வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம காலர் டைப் ஷர்ட் எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் சைடு தான் நம்ம வந்து கட் பண்ணிப்போம். அடுத்தது பேக் சைடு கட் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் நம்மளுக்கு வந்து இப்போ மேல் பக்கமாக இருக்குது. இப்படி ராங் சைடாக நம்ம மடிச்சுக்கணும். மேல் பக்கம் நம்மளுக்கு மடிப்பு வர மாதிரி வச்சுக்கணும். இது ரொம்ப முக்கியமான பார்ட். இந்த சைடுலேருந்து த்ரீ இன்ச் இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபோல்டு பண்ணிக்கலாம். த்ரீ இன்ச் இருக்க மாதிரி மடித்து வச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே இருந்து ஃபோர் இன்ச் இருக்கிற மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல இருந்து தான் ஷோல்டர் லைன் எடுத்துப்போம். ஷோல்டர் லைனுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஷோல்டர் விட்த் பை டூ. உங்களுக்கு என்ன அளவு வருதோ அதை நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு சீம் அலவன்ஸ் அது மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம வந்து ஷோல்டர் விட்த் முடிஞ்ச இடத்துல இருந்தால் ஆம் ஹோல் டெப்த் எடுத்துப்போம். ஆம் ஹோல் டெப்த்துக்கான ஃபார்முலா வந்து chest circumference divided by six. உங்களுக்கு என்ன அளவு வருதோ அதை மார்க் பண்ணி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து செஸ்ட் லைன் வரும். செஸ்ட் லைன் அது பார்த்தீங்கன்னா chest circumference divided by four plus ஒரு இன்ச். உங்களுக்கு என்ன அளவோ அதில் ஒரு மார்க்கிங், சீம் அலவன்ஸ் ஒரு இன்ச். அடுத்தது வேஸ்ட். உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் ஷர்ட் ஹைட் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா waist circumference divided by four plus ஒரு இன்ச். அடுத்தது சீம் அலவன்ஸ் ஒரு இன்ச். சீம் அலவன்ஸ் ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ வந்து ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லாண்டிங்காக ஒரு கோட் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த கர்வ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இப்போ நம்ம வந்து இப்போ நார்மலாக இருக்கிற நம்மளோட டாப்ஸுக்கு ட்ரா பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் இருந்துட்டு ஒரு மூணு இன்ச் இருக்கிற மாதிரி ஸ்லாண்டிங்காக ஒரு லைன் போட்டுக்கணும். இதெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து காலராக வரக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் நெக் ஓப்பன் வந்துட்டு மேலே இருந்துட்டு seven inch, six and half to seven inch அது மாதிரி எடுத்துக்கலாம். நான் சிக்ஸ் அண்ட் ஆஃப் எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் இதே ஃப்ரீ சைஸாக இருக்கீங்கன்னா செவன் அண்ட் ஆஃப் கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்லாண்டிங் கோடையும் இது வரைக்கும் கட் பண்ணிட்டு அடுத்தது நம்ம வந்து இப்போ இந்த அளவை வச்சு பேக் சைடுமே எடுத்துக்கிட்டு அடுத்தது நம்ம இந்த இடத்துல கட் கொடுத்துக்கலாம். பேக் சைடுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு வர மாதிரியே தான் ராங் சைடாக மடிச்சிருக்கோம். ஆன் ஃபோல்டு வந்து நம்ம சைடு இருக்கிற மாதிரி வச்சுப்போம். இப்போ பேக் சைடுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேலே காலராக வர்றது இந்த த்ரீ இன்ச்சஸ் வந்து வராது. அதனால இதை வந்து இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். மற்றது எல்லாமே நம்மளுக்கு அதே சேம் தான். இந்த ஸ்லாண்டிங் கோடுலேருந்து எப்படி ஃப்ரண்ட் சைடுக்கு போட்டிருக்கோமோ அதே தான் பேக் சைடுக்குமே ட்ரா பண்ணிப்போம். இப்போ இதில் ஃப்ரண்ட் சைடில் த்ரீ இன்ச் மடித்ததெல்லாம் பேக் சைடுக்கு தான் வராது. நம்ம மடித்து வச்சு தான் நம்ம வந்து பேக் சைடை வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம வந்து பேக் சைடை கட் பண்ணிக்கிறோம். நம்ம இப்போ வந்து பேக் சைடை கட் பண்ணிட்டோம். பேக் சைடுக்கான நெக் விட்த்து வந்து அதே அளவு தான் ஃப்ரண்ட் சைடுக்கு வந்தது தான். நெக் டெப்த்து வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அது மாதிரி வச்சுக்கலாம். ஹாஃப் இன்ச் வச்சுட்டு இந்த இடத்துட்டேருந்து நம்ம இப்படி வளைஞ்சிக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ பேக் சைடு எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஃப்ரண்ட் சைடு. ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து இந்த செவன் இன்ச் மார்க் பண்ணியிருக்க இடத்துல இருந்துட்டு நம்ம வந்து ஒரு கட் கொடுத்துக்கலாம். இப்போ கட் கொடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம இப்படி ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை கரெக்ட் பண்ணி வச்சிங்க. இந்த வந்து இந்த வி ஷேப்பில் அப்படியே தச்சு வந்துடணும் நம்ம இந்த ஷேப்பில். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த ஷேப்பில் அப்படியே தச்சு வந்துடணும். இது மாதிரி தச்சு நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் பண்ணியிருந்த இடத்த வந்து இப்படி தச்சு வந்துட்டோம். இந்த இடத்துல தொடங்கி மேலே இங்கே ஒரு ஸ்டிச் இப்படி போயிட்டு இப்படி வந்துருச்சு. அதே மாதிரியே இந்த சைடும் இந்த இடத்துல தொடங்கி மேலே போயிட்டு கீழே வரைக்கும் இப்படி ஸ்டிச் பண்ணிட்டோம். இதே மாதிரியே ஸ்டிச் பண்ணிங்க. இதெல்லாமே இப்படி உள் பக்கமாக எடுத்து விட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் லேசாக குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு ரஃப் கிளாத் இருந்ததுன்னா அதில் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் குழப்பம் தீர்ற மாதிரி இருக்கும். இது மாதிரி இப்படி வெளில எடுத்து விட்டுட்டு இந்த ஆம் ஹோல் சைடு எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சிங்க. வச்சுட்டு இதை நம்ம வந்து ஒரு அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணும்போது இன்னும் நல்லா நீட்டாகவே வந்துடும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அயன் பண்ணோன்னா இது மாதிரி தான் கிடைக்கும். அடுத்தது நம்ம வந்து இப்படி பேக் சைடை வச்சு ஃப்ரண்ட் சைடோட ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த பேக் சைடு நம்மளுக்கு இந்த ஸ்லாண்டிங்காக அப்படி கட் பண்ணியிருந்ததை இந்த காலர் இருக்கிற பகுதியில் இப்படி பேக் சைடாக வச்சுக்கணும். இந்த இடத்துட்ட நம்ம வந்து முடிக்கிற மாதிரி முடிச்சிடணும். இந்த இடத்துட்ட தொடங்கி இந்த எட்ஜ் வரைக்கும் நம்ம அப்படியே முடிச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ராங் சைடில் இது மாதிரி தைச்சி வந்துட்டோம். இப்போ நம்ம நம்ம வந்து நல்ல பக்கம் எடுத்துக்கலாம்.
இந்த ஆம் ஹோல் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு சைடை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலலாம் நீங்கள் ஏதாவது ஷோ பட்டன் மாதிரி கூட வச்சுக்கலாம். இது உங்களோட விருப்பம் தான். இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஜாஸ்தியாக வைக்கணும்னு நினச்சா கூட வச்சுக்கலாம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம வீக்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எப்பொழுதும் போல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் கிளியர் பண்ணுறேன். Thank you so much.